திமுக எம்எல்ஏ குற்றம் சாட்டியுள்ளார். கோவை சிங்காநல்லூர் தொகுதி 56, 65வது வட்டங்களில் உள்ள சௌரிபாளையம் சாலை, பீளமேடு அவினாசி சாலை, ராதாகிருஷ்ணன் மில் சாலை ஆகிய பகுதிகளில் திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் எம்எல்ஏவுமான நா. கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். குண்டும் குழியும் சேரும் சகதியுமான சாலையில் நடந்தே சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணியின் தொகுதிக்குட்பட்ட புட்டுவிக்கி சாலை பகுதியில் 11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட தடுப்பு சுவர் தற்போது பழுதடைந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் உள்ளாட்சித்துறையே முடங்கி இருப்பதாகவும் அவர் கூறினார்.
கடந்த ஓராண்டு காலமா பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை மேற்கொள்ளுகின்ற அந்த ஒப்பந்ததாரர்களுக்கு சரியா அந்த மாநகராட்சி நிர்வாகம் பணம் தரல. அந்த கட்டுமான பணி ஒப்பந்ததாரர்களுக்கு பணம் தராதனால அந்த பணிகள் அனைத்துமே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஆமை வேகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை இங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் இதை கவனிக்கிறாரான்னு கேட்டா கவனிக்கல. மாநகராட்சி பகுதி முழுவதும் பல்வேறு பிரச்சனைகள், கட்டுமான பணிகளிலே பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த மாநகராட்சி நிர்வாகமே முற்றிலும் செயலற்று முடங்கி இந்த மாநகராட்சி நிர்வாகமே தோல்வி கண்டிருக்கிறது.
ஆய்வின் போது பகுதி பொறுப்பாளர் கோவிந்தராஜ், வட்ட செயலாளர்கள் சேரலாதன், பாலசுப்ரமணியன் மற்றும் துரைசாமி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். நாகராஜன்.